உங்களுக்கான தேவை, எல்லாத்துக்கான தேவை என்னன்னா பண ஓட்டம். இந்த பணம் ஓட்டமே இல்லைப்பா, இதை மட்டும் செஞ்சாலே போதுமான விஷயம்தான். உங்கள்கிட்ட வீட்டில் பணம் தேடி வர ஆரம்பிக்கும். மகாலட்சுமி வீட்டில் குடிக்கொண்டு உங்களுக்கான தேவைகளை, அதாவது பணம் என்பது ரொட்டேஷனில் இருக்கணும், தங்கணும். பணம் தங்குவதற்கான ஒரு சுச்சமும் சாம்பிராணி புகை. பணம் தங்கும், கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மகாலட்சுமி வந்து பணம் தங்கணும் அப்படின்னா உழைப்பு முக்கியம். உழைப்போடு சேர்ந்த மகாசக்தியும் வேணும், உங்களோட பிரெயின் வேணும்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நல்ல நல்ல பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கான தேவை, எல்லாத்துக்கான தேவை என்னன்னா பண ஓட்டம். இந்த பணம் ஓட்டமே இல்லைப்பா, பணம் ஈர்ப்பு தன்மை இல்லைப்பா, ஜீரோ லெவலில் வந்துட்டேன்ப்பா, கிராஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் நல்லா இருந்தேன், இப்போ நொடிச்சு போயிட்டேன், என்னதான் பண்ணுறது? அதுக்கான மகாலட்சுமி அம்சம் வீட்டுக்குள் வருவதற்கான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள், தனலட்சுமி, தனலாபம், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உயிர் கூட்டுக்குள்ளேயும் நம்ம வாழ்கிற வீட்டுக்குள்ளேயும் எப்பொழுதுமே வாசமாக இருக்க வேண்டும். ஸோ அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய நறுமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ முக்கியமான ரெண்டே ரெண்டு பதிவு தான். இதை மட்டும் செஞ்சாலே போதுமான விஷயம்தான். உங்கள்கிட்ட வீட்டில் பணம் தேடி வர ஆரம்பிக்கும். மகாலட்சுமி வீட்டில் குடிக்கொண்டு உங்களுக்கான தேவைகளை, அதாவது பணம் என்பது ரொட்டேஷனில் இருக்கணும், தங்கணும், போகணும் வரணும் தங்கணும், போகணும் வரணும் தங்கணும். இந்த ரொட்டேஷன் தான் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். 10% போதா 20% வரணும், 10% தங்கன்னு போகணும். இந்த ரொட்டேஷன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கான பரிகாரம், ஒரு சின்ன பச்சை துணி எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு கை உள்ளே போடுங்க. அதில் 100 ரூபாவோ 500 ரூபாவோ மடித்து உள்ள வைங்க. ஒரு பேப்பரில் என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பணமானது அதிக அளவில் பெருகணும், தங்கணும். அவ்வளோ உங்கள் கையால் எழுதணும். அவ்வளோதான் முக்கியமாக உங்கள் கையால் எழுதணும். எண்ணமும் எழுத்தும் உங்கள் கையாலவே இருக்க வேண்டும். ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அப்படியே முடிச்சு போட்டு உள்ள வச்சிருங்க. கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய தெய்வ அறையிலையோ இல்லை எங்கே உங்களுக்கு வைக்கணும்னு தோணுதோ அங்கே வச்சுக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது அங்கே அம்சம், மகாலட்சுமி அம்சம் தோன்றும், அங்கே நிலைக்கும். இந்த பச்சை கற்பூரத்திற்கும் மகாலட்சுமி அம்சத்திற்கும் மிக மிக முக்கியமான தொடர்பு இருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. ரெண்டாவது, விளக்கேற்றும் முறையில ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனையோ விளக்கேற்றும் முறை நம்ம சொல்லியிருந்தாலும் அகல் விளக்கு ஒரு புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எத்தனையோ வீட்டில் நிறைய விளக்கா ஏற்றி வச்சிருக்கோம்ப்பா. அதில் ஒன்று முக்கியமான விளக்கு இந்த விளக்கு இருக்கணும். குங்குமப்பூ, மல்லிகைப்பூ ரெண்டையுமே அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குங்குமப்பூ அரைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். மல்லிகைப்பூவோட சேர்த்து நீங்கள் வந்து ஒரு கல்வத்தில் வச்சு அரைச்சிங்கன்னா பொடியாயிரும். இல்லை லைட்டாக சின்ன சின்னதாக போட்டு ரொம்ப பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆக மொத்தத்தில் குங்குமப்பூவும் மல்லிகைப்பூவும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த விளக்கில் போட்டு விளக்கேற்றுங்க. நல்லெண்ணெய் போடலாம், நல்ல எண்ணெயிலே போடலாம், நல்ல எண்ணத்தில் போடுங்க. ரொம்ப ரொம்ப விஷயம். நல்ல எண்ணெய் அப்படிங்கிறது என்ன? எனக்கு பணம் தங்க வேண்டும், மகாலட்சுமி வர வேண்டும். இந்த குங்குமப்பூ மகாலட்சுமி அம்சம், மல்லிகைப்பூ மகாலட்சுமி அம்சம். வா வா தாயின்னு சொன்னால் போதும், வேற ஒன்றும் கிடையாது. மகாலட்சுமியே என் வீட்டில் தங்கு.
அதே மாதிரி தூபம், இந்த விளக்கு எப்போ ஏற்றலாம்? காலை மாலை எப்போ வேணாலும் ஏற்றுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தூபம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணிக்கு மிஞ்சிய மகாலட்சுமி வசியம் எதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சுத்தமானது என்னன்னு கேட்டிங்கன்னா சாம்பிராணி. கல்லாப்பட்டியில் அப்படி போட்டு எடுப்பாங்க அந்த காலத்துலலாம். பெரிய பெரிய ட்ரங்க் பட்டியாக தானே வச்சுருப்பாங்க. அப்போ என்னாகும், நல்லா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பிராணி போடுவாங்க. அங்கே வீட்டில் பணம் தங்கி இருக்கும். நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சினிமாலலாம் நிறைய பேர் காட்டுவாங்க, என்னப்பா உள்ளர அவ்வளோ இது சாம்பிராணி போடுறாங்க. ஆனால் அங்கே தான் மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் தங்கும், பணம் தங்குவதற்கான ஒரு சுச்சமும் சாம்பிராணி புகை. அதோட என்ன போடலாம்? அருகம்புல். அருகம்புல் பவுடர் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. சாம்பிராணி பால் சாம்பிராணி வாங்கிக்கோங்க, அருகம்புல் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு இன்னும் நல்லா சூப்பராக வேணும்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கூடிய வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் ரெண்டுமே இருக்கும். வலம்புரிக்காய்னா ரெண்டும் சேர்ந்து தான் வரும். அதை கொஞ்சமாக 100 கிராம் வாங்கி நல்லா பொடி பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. அருகம்புல், வலம்புரிக்காய் ப்ளஸ் நம்மளோட பால் சாம்பிராணி, அவ்வளோதான். இதை நீங்கள் தூபம் போடுறீங்க பார்த்தீங்களா, சாம்பிராணி போடுறீங்களா, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நீங்கள் கேஷ் வச்சுருக்கீங்க, இல்லைன்னா கேஷ் இருக்கிறதுல ஒரு 500 ரூபாய் வச்சுருக்கீங்களா, 1000 ரூபாய் வச்சுருக்கீங்களா, அதை சுற்றி ஆக மொத்தத்தில் எங்கெங்கெல்லாம் மகாலட்சுமி அம்சம் இருக்குமோ அந்த புகை அவ்வளோ பெரிய வாசனை திரவியமாக இருக்கும். அதான் சொன்னேன், வசிக்கும் வீட்டில் வாசனை தேவை. வாசனை எந்த வீட்டில் இருக்குதோ, நறுமணம் இருக்கோ, தசாங்கம் வீட்டில் எந்த வீட்டில் தசாங்கம் மனம் மணந்து கொண்டு இருக்கிறதோ, சாம்பிராணி மனம் இருக்கிறதோ, அந்த வீட்டில் மகாலட்சுமி குடிக்கொண்டு இருப்பாள். தசாங்கம் வந்து பிடிச்சது, மகாலட்சுமிக்கு பிடிச்ச வாசனை இருக்குன்னா தசாங்கம். எந்த அளவுக்கு தசாங்கம் காட்டுறதுன்னா தசாங்கம் காட்டலாம். நான் சொன்ன அந்த கலவையெல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி சாம்பிராணியாக போடலாம். விளக்குல நம்ம போடக்கூடிய மல்லிகை பூ நல்லா காய வச்சுக்கோங்க. நிழலாக காய வைக்கணும், வெயிலில் காய வைக்காதீங்க. முக்கியமாக மல்லிகை பூவை நல்லா காய வச்சுடுங்க. காய வச்ச பிறகு அது நம்ம கசக்குனாலே பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் ஆயிரும். அதோட ஒரு சின்ன ஒரு கல்வை மாதிரி வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க, குங்குமப்பூ கொஞ்சம் போட்டு நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா இருக்கும். அதை கொஞ்சம் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெயில் போட்டு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிங்கன்னா மகாலட்சுமி அம்சம் இருக்கும், பணம் தங்கும், கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நான் சொன்ன ஒவ்வொன்றா வரிசையாக கொடுத்தது ரொம்ப ஈஸியான டிப்ஸ். இதெல்லாம் தாண்டி மனம் வசியமாக வேண்டும். அதுக்கு தான் நம்மளுடைய எப்பொழுதுமே காலை எழுந்திரிச்ச உடனேயே எனக்குள் இருக்கும் மிக வலிமையான சக்தி, எனக்குள் இருக்கும் மிக வலிமையான சக்தி என்ன? பிரெயின். இந்த சங்கல்பம்லாம் பண்ணுறதுக்கு நம்ம பிரெயின் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்குள் இருக்கும் வலிமையாக இருக்கும் அந்த மனோசக்தி அப்படின்னு சொல்லிடுங்க. இல்லைன்னா அண்ட சக்தி, இல்லைன்னா எது வேணாலும் உங்களுக்கு உங்களை ஆளக்கூடிய சக்தி எது வேணாலும் வச்சுக்கோங்களேன். அப்போ எனக்குள் இருக்கும் மிக வலிமையான சக்தி நான் கடனிலிருந்து மீள்வதற்கான அத்தனை தரத்தையும் வரத்தையும் தந்துவிடும்.
மகாலட்சுமி அம்சத்தை கொண்டு வந்து தந்துவிடும், நான் பெரிய ஆளாக மாறிடுவேன், என் கடன் தீரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தையும் வைக்க வேண்டும் ஆழத்தில். ஏனோ தானோ செய்யக்கூடாது. சரணாகதியோடு செஞ்சோம்னா இந்த பரிகாரம்லாம் வேலை செய்யும். ஆக மொத்தத்தில் மகாலட்சுமி வரணும் அப்படின்னாக்கா, மகாலட்சுமி வந்து பணம் தங்கணும் அப்படின்னா உழைப்பு முக்கியம். உழைப்போடு சேர்ந்த மக மக மகாசக்தியும் வேணும், உங்களோட பிரெயின் வேணும், அதோட சேர்த்து இதர சக்திகளும். அப்போ தேவதைகளுடைய வசியமும் தேவை, மகாலட்சுமியும் வசியமும் தேவை, வரவும் தேவை. இதற்கான சங்கல்பத்தை நம்ம சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. ஆக மகாலட்சுமி அம்சம் வீட்டில் நிகழ வேண்டும், திகழ வேண்டும், வந்து வரத்தை தர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீடு வாசமாக இருக்க வேண்டும். அம்மனுக்கு பிடிச்ச ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா தசாங்கம். இதெல்லாம் என்னால் பண்ண முடியலனாலும் பாருங்க, தசாங்கம் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிரமணியே கிடைக்கிது. காலை மாலை தசாங்கம் ஏற்றுக்கிட்டே இருந்தீங்கனாக்கா வசி வசி எல்லாம் வசி, அவ்வளோதான். இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். வசி வசி எல்லாம் வசி, நான் வசிக்கும் வீட்டில் அமைந்து நீங்கள் வந்து அழகாக வரம் தர வேண்டும் அப்படின்னு சொன்னால் இப்போ வசி வசி எல்லாம் வசி. அது நல்லது எல்லாமே மைண்டில் நினைக்கணும். எல்லாம் அப்படின்னாக்கா கெட்டதும் இருக்கும், அதெல்லாம் உங்க அதான் நல்ல சிந்தனையோட சொல்லணும்னு சொல்கிறேன். வசி வசி எல்லாம் வசி அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயம் பணம், பொருள் எல்லாமே. ஸோ அதனால் அப்படி மைண்டில் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், வசி வசி எல்லாம் வசி. ஸோ இதை மட்டும் சொன்னாலே போதுமான விஷயம். இந்த மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை ஆழ்ந்து உள்ளே இழுத்து வரும். வசி வசி எல்லாம் வசி, அவ்வளோதான். அப்போது நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும் இல்லையா என்ன தேவை, பணம், பொருள், தேவதைகள், அம்மன் வசியம், அதேமாதிரி ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய உங்களோட வேலைகள், இதெல்லாம் மைண்டில் வச்சு நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.